உலகில் நல்லவர்களைத்தான் எல்லோரும் நேசிப்பார்கள். உலகில் நல்லவர்களைத்தான் எல்லோரும் நேசிப்பார்கள். அவர்கள் கல்லறைக்கு சென்ற பின்னும் அவர்களை கடவுளாக புசிப்பார்கள். உலகில் நல்லவர்களைத்தான் எல்லோரும் நேசிப்பார்கள். அவர்கள் கல்லறைக்கு சென்ற பின்னும் அவர்களை கடவுளாக புசிப்பார்கள். இதுதான் காலங்காலமாக உள்ள உலகினர் வழக்கம். இறந்த நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் இதற்கு ஒரு விளக்கம். இத்திருத்தந்தை இத்திருத்தந்தையின் மதங்களை கடந்த மனிதநேயம் உலகை கவர்ந்தது. இத்திருத்தந்தையின் மதங்களை கடந்த மனிதநேயம் உலகை கவர்ந்தது. அதனால் தான் இத்திருத்தந்தையால் பிற மதத்தினருடன் உறவு மலர்ந்தது. இத்திருத்தந்தையின் மதங்களை கடந்த மனிதநேயம் உலகை கவர்ந்தது. அதனால் தான் இத்திருத்தந்தையால் பிற மதத்தினரோடும் உறவு மலர்ந்தது. எல்லோரையும் நேசிப்பதுதான் இறைவனின் பண்பு. எல்லோரையும் நேசிப்பதுதான் இறைவனின் பண்பு. எல்லோரையும் நேசிக்க நம் இதயத்தில் இருக்க வேண்டும் தெய்வீக அன்பு. எல்லோரையும் நேசிப்பதுதான் இறைவனின் பண்பு. எல்லோரையும் நேசிக்க நம் இதயத்தில் இருக்க வேண்டும் தெய்வீக அன்பு. உலகில் ஒடுக்கப்பட்டோருக்கு பயன் தந்தது இத்திருத்தந்தைக்கு கொடுக்கப்பட்ட பதவி. உலகில் ஒடுக்கப்பட்டோருக்கு பயன் தந்தது இத்திருத்தந்தைக்கு கொடுக்கப்பட்ட பதவி. இத்திருத்தந்தைக்கு கொடுக்கப்பட்ட பதவியால் ஒடுக்கப்பட்டோருக்கு கிடைத்தது உதவி. ஏழைகளை நேசிப்பவன் இறைவன் ஒருவன்தான். ஏழைகளை நேசிப்பவன் இறைவன் ஒருவன்தான். இயேசுவை நேசிப்பவனும் ஏழைகளின் தலைவன்தான். ஏழைகளை நேசிப்பவன் இறைவன் ஒருவன்தான். இயேசுவை நேசிப்பவனும் ஏழைகளின் தலைவன்தான். தன்னை பாவி என்று நினைப்பவர் மற்றவர்களுக்கு தீர்ப்பிட தயங்குவார். தன்னை பாவி என்று நினைப்பவர் மற்றவர்களுக்கு தீர்ப்பிட தயங்குவார். இவர்கள் சிலுவையிலே அறையுண்ட இயேசுவைக் கண்டு மயங்குவார். தன்னை பாவி என்று நினைப்பவர் மற்றவர்களுக்கு தீர்ப்பிட தயங்குவார். இவர்கள் சிலுவையிலே அறையுண்ட இயேசுவைக் கண்டு மயங்குவார். நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் இந்த ரகம்தான். நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் இந்த ரகம்தான். தன்னைத்தானே தாழ்த்தி கொள்வதும் இயேசு தரும் ஒரு வரம்தான்.
திருத்தந்தை தன்னை தாழ்த்தி கொண்டு வர வர உலகம் அவரை வாழ்த்திக் கொண்டே வந்தது. திருத்தந்தை தன்னை தாழ்த்தி கொண்டு வர வர உலகம் அவரை வாழ்த்திக் கொண்டே வந்தது. அது அவருக்கு வாழும் புனிதர் என்ற பட்டத்தையும் வாங்கி தந்தது. உலகை படைத்த ஏக இறைவன் தன் மகன் பிறப்பதற்கு ஒரு மாட்டுக் கொட்டகையை தேர்ந்தெடுத்தார். உலகை படைத்த ஏக இறைவன் தன் மகன் பிறப்பதற்கு ஒரு மாட்டுக் கொட்டகையை தேர்ந்தெடுத்தார். வாழும் புனிதரான நம் திருத்தந்தையோ தாம் வாழ்வதற்கு ஒரு வீட்டு சிற்றறையை தேர்ந்தெடுத்தார். இறை இயேசுதான் டாம்பீகம் இல்லாத ஆன்மீக வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்தார். இறை இயேசுதான் டாம்பீகம் இல்லாத ஆன்மீக வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்தார். இதைத்தான் திருத்தந்தையும் தன் ஆன்மீக வாழ்க்கையோடு இணைத்தார். இறை இயேசுதான் டாம்பீகம் இல்லாத ஆன்மீக வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்தார். இதைத்தான் இத்திருத்தந்தையும் தன் ஆன்மீக வாழ்க்கையோடு இணைத்தார். இறை இயேசு இறைவனின் புதல்வனாய் இருந்தாலும் அவர் ஏழைகளின் தலைவன். இறை இயேசு இறைவனின் புதல்வனாய் இருந்தாலும் அவர்தான் ஏழைகளின் தலைவன். ஏழைகளை நேசிப்பதிலும் இறை இயேசுதான் முதல்வன். இறையியல் வாழ்க்கைக்கு இயேசுதான் அமைத்தார் பாதை. இறையியல் வாழ்க்கைக்கு இயேசுதான் அமைத்தார் பாதை. இத்திருத்தந்தை இயேசு அமைத்த பாதையிலே சென்றதால் இவரும் ஒரு இறையியல் மேதை. இறையியல் வாழ்க்கைக்கு இயேசுதான் அமைத்தார் பாதை. இத்திருத்தந்தை இயேசு அமைத்த பாதையிலே சென்றதால் இவரும் ஒரு இறையியல் மேதை. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார் வானுரையும் தெய்வத்தில் வடுக்கப்படுவர்.